இப்போ இன்னைக்கு வந்து கட் ஒர்க் பார்க்கலாம். கட் ஒர்க்கில் வந்து நமக்கு கட் ஒர்க் எங்கெல்லாம் யூஸ் ஆகும்னா, இப்போ நம்ம ஒரு கை டிசைன்ஸு நீங்கள் இப்படி கை வெட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னா இதில் நம்ம வந்து கட் ஒர்க் செய்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் சாரி ப்ளவுஸ்லேயே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடில் கட் ஒர்க் ஆர்டிங் மாதிரி, இல்லை ஒரு சின்னதாக ஒரு லீஃப் மாதிரி எல்லாம் கட் ஒர்க் வைக்கிறாங்க. ஓகேவா? கட் ஒர்க்குக்கும் பேட்ச் ஒர்க்குக்கும் ரெண்டும் டிஃப்ரெண்ட் இருக்குது. கட் ஒர்க்கு வந்து நம்ம ஹோல்ஸாகவே அப்படியே விட்டுட்டு கிளாத் வேணும்னா நம்ம மூடலாம், இல்லை ஓப்பனாக விடுறதுனாலும் விடலாம். பேட்ச் ஒர்க்குன்றது நம்ம வெட்டி ஒரு டிசைன் பண்ணிவிட்டு அதை கொண்டு வந்து இதில் அட்டாச் பண்ணுறது தான் பேட்ச் ஒர்க்கு. ஓகேவா? இப்போ கட் ஒர்க்கு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கட் ஒர்க்கு வந்து இப்போ கையில் மட்டும்தான் போடணும்னு இல்லை, சாரி ப்ளவுஸில் உங்களுக்கு எங்கே விருப்பமோ போடலாம். பேக் சைட்லலாம் நம்ம கட் ஒர்க் வந்து போடலாம், ரொம்ப அழகாக இருக்கும். போட் நெக்கெல்லாம் வைக்கும் போது கட் ஒர்க்கும் நீங்கள் செஞ்சு செய்யும் போது நல்லா வரும், டிசைனும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். கட் ஒர்க்கில் நீங்கள் எந்த பேட்டர்ன் உங்களுக்கு விருப்பமோ நீங்கள் அதை வரையலாம். ஓகேவா? இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஹார்டின் மாதிரி நீங்கள் வரையணும் அப்படின்னா ஒரு பக்கம் வரைஞ்சாலே போதும். ஒரு பக்கம் நீங்கள் நீட்டாக வரைஞ்சிட்டிங்கனாலே போதும். சில சில டிராயிங் நீங்கள் ஃபுல்லாக வரைகிற மாதிரி இருக்கும். ஒரு பக்கத்தை நீங்கள் இப்படி வெட்டும் போது உங்களுக்கு ரெண்டு சைடும் ஒரே ஷேப்பில் வெட்டுப்படும். ஓகேவா? அப்போ தெரியும் தெரியும். இப்போ இந்த டிராயிங் வரும்போது இப்போ ஒரு பக்கம் நான் வந்து என்ன டிராயிங் காட்டுங்க மறந்து போச்சு அப்படி. ஓகேவா? கொக்கி தாமா ஒரு கொக்கிக்கு. சரியா? இப்போ இந்த பக்கம் வரைஞ்சிட்டு இந்த பக்கம். சரி, இப்போ இது வரைஞ்சாச்சு. இப்போ நீங்கள் தைக்கும் போது இது சிங்கிள் பீஸாக இருக்குது. நான் சும்மா ஒரு மூலையில் போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸில் நீங்கள் போடும்போது அந்த ட்ரெஸ்ஸில் உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ நீங்கள் அங்கே போட்டுக்கலாம். வெட்டிடுவோம். நெக்காவே வெட்டுறேன். உங்களுக்கு நீங்கள் இந்த டிசைன் தைங்க, மற்றவங்க நீங்கள் வேறு டிசைன் தைங்க. ஓகே, இப்போ இதில் வந்து வரைஞ்சாச்சு. லைனிங் ப்ளவுஸ்ண்டா ரொம்ப உங்களுக்கு ஈஸி. இப்படி இந்த துண்டு வச்சு தைக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது.
ஓகேவா? லைனிங் இல்லாமல் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இது இந்த துண்டு வைக்கிறீங்க பாருங்க, அதில் தான் நீங்கள் டிராயிங் வரையணும். எந்த இடத்துல உங்களுக்கு அந்த டிராயிங் வைக்கணுமோ அந்த இடத்துல கொண்டு போய் வச்சிடணும். சரியா? டிராயிங் உங்களுக்கு இந்த டிராயிங் உங்களுக்கு ட்ரெஸ்ஸில் எங்கே வேணுமோ அங்கே வச்சிடணும். வச்சுட்டு இது டிராயிங் இதில் தான் போட்டிருக்கணும்.
அந்த
ஓகேவா? அப்போ தான் நீங்கள் அதுக்கு மேலே தச்சு வெட்டி போட்டு நீங்கள் திருப்பும் போது இந்த
வைக்கலாம்.
இது நல்ல வேலை தான் இருக்கணும்.
ஆமாம், இது நல்ல வளமாக தான் இருக்கணும். அதான் சொன்னேன், உள்ளுக்கு உள்ளுக்கும் நல்ல வளமாக இருக்கணும். உள் உள் பக்கம் ரெண்டுமே உள் நல்ல வளமாக இருக்கணும். இந்த வழியிலையும் இதுலேயும் கெட்ட வளமாக இருக்கணும். புற பக்கம்
மிஸ் இது கழுத்து ஆழமா வராது.
வராது. நீங்கள் உள்ளுக்கு துணி வேணா மறைச்சிடலாம்ல. இந்தாங்க, இதை இப்போ கீழே வைங்க. ஏன்னா நம்ம இதில் வச்சிட்டோம்ல, அதால் கீழே தான் வைக்கணும்.
கிழக்கு இது
ஆமாம், இதுக்கு மேலே இப்படி தச்சு இங்கே பாருங்க, இப்படி இருந்து தச்சு கொண்டு வாங்க.
ஓ சரி, அடுத்தது
ஸ்டார்ட் பண்ணி இப்படி போய் நிப்பாட்டி இந்த ஷேப்பில் தைங்க. இதை தச்சிட்டு வாங்க. இதே மாதிரி ஃபுல்லாக துணி கவர் ஆகும், இது வரைக்கும் கவர் ஆகும். தச்சு கட் பண்ணியாச்சு. இப்போ மெயினாக இதில் என்ன கட் பண்ணணும்னா இந்த ஷார்ப் எட்ஜு வருது பாருங்க, ரெண்டு சைடும் ஷார்ப்பு. நீங்கள் சென்டரில் கட் பண்ணும்போது ஒன்றுமே இல்லை, நம்ம சும்மா இப்படியே விட்டு கட் பண்ணி இந்த தையலுக்கு பக்கத்தில் ஒரு கால் இன்ச்சு விட்டு நீங்கள் வந்து கட் பண்ணணும். ஓகேவா? இப்போ நம்ம என்ன செய்யணும்னா இந்த கார்னர்ஸ் இருக்கு இல்லையா, இந்த கார்னர்ஸில் கொஞ்சம் கிட்ட போகிற வரைக்கும் நீங்கள் கட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து திரும்பும் போது அதே ஷேப் கிடைக்கும். சரியா? நம்ம இதை கட் பண்ணாம இந்த கா இதை வரைக்குமே நீங்க கட் பண்ணிட்டீங்கன்னா இவ்வளோ தூரம் நம்ம தச்சிருக்கிறோம்ல, அப்ப இது வந்து உங்களுக்கு வெளியில திரும்பும் போது ஷார்ப் எட்ஜஸ் வராது, மொட்டையா இருக்கும் அந்த இடம். அப்ப இந்த ஷார்ப் வாரத்துக்காக இந்த கார்னர்ஸ் அந்த கடைசி நூலுக்கு மேலே முடிக்கணும் வெட்டும் போது. சரியா? இப்போ ரெண்டு சைடும் வெட்டணும். அது நூலை வெட்டிடக்கூடாது. அதே மாதிரி இந்த இடத்துல வளைவுகள் இருக்குல்ல, இதுலேயுமே ஒரு சின்ன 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 கட்ஸ் கொடுக்கணும். நீங்கள் ஆல்ரெடி நம்ம வந்து கொடுத்தாச்சு, குட்டி குட்டி கட்ஸ் கொடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு இதை வந்து திருப்ப போகிறோம். இதை உள்ள இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்க இங்கே, இதை இந்த ஷேப்புக்கு நீங்கள் வெட்டுங்க.
ம்
இந்த இந்த கழுத்துக்கு கீழே இது போகணும், கழுத்துக்கு வெளியில் போகுதுல்ல அதை வெட்டணும்.
ம்
அப்போ சின்ன பீஸாக நீங்கள் வந்து இப்படி வெட்டிட்டு அதையும் மடித்து தைச்சிடலாம். நல்லா கத்திரி போடிங்க.
மடிச்சு இதை தனியே தைக்கிறதோ மிஸ், இதோட சேர்த்து தைக்கிறோம்.
இல்லை, இதோட சேர்க்க தேவையில்லை. இதை பொறுமையாக தைச்சிட்டு வேணா ஹெம்மிங் பண்ணலாம்.
தைக்க முடியும்.
இல்லை நீங்கள் இதில் தையல் போடும்போது அது வெளியே வராது,
போடாட்டி வேறு
போடாட்டி வரும்.
கத்திரிக்கோல் வந்து கீழே போடாமல் யூஸ் பண்ணி பழகுங்க. ஒருக்க கீழே போட்டுட்டாலே அந்த கத்திரிக்கோல் யூஸ் ஆகும். இது வெட்டும் போதும் கவனமாக இருங்க, ப்ளவுஸ் துணியை வெட்டிடக்கூடாது. ம் சரியா? இப்போ நம்ம தச்சுட்டு என்ன செஞ்சோம், உள்ளுக்கு இருக்கிற ஹோல்ஸை கட் பண்ணி நாட்சஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு திருப்பிட்டோம். இப்போ இது இப்படி இருக்கா, இந்த இடத்துல நீங்கள் மடித்து இந்த துணியை இப்படி வச்சுக்கிட்டு இதை மடித்து தச்சுட்டு ஹெம்மிங் பண்ணோன்னா பண்ணலாம். இல்லை நீங்கள் அப்படியே விட்டுட்டு இந்த இடம் இருக்கு இல்லையா மேலே, இதில் இப்படியே லேஸ் வச்சு தைக்கும் போது எங்களுக்கு அந்த துணியும் சேர்த்து தையல் அடிபட்டுரும். ஓகே, ஆனால் கம்பல்சரி மடிச்சிருக்கணும். இந்த விளிம்பு தெரியத்தக்கன அப்படியே விடக்கூடாது. இந்த விளிம்பு தெரிகிற மாதிரி விடக்கூடாது. ஒரு மடிப்பெண்டாலும் போட்டு ஒரு தையல் போட்டிருக்கோம். இப்போ இதை ஹோல்ஸாகவே நீங்கள் விடுறதுனாலும் விடலாம், இல்லை இதில் நீங்கள் வேறு கலர் கிளாத்து அட்டாச் பண்ணுறதுனா பண்ணலாம். இப்படி வச்சு இதுலேயே நீங்கள் தச்சிடலாம். ஓகேவா?